இப்போ பார்த்தீங்கன்னா நானும் கேமராமேன் மட்டும்தான் அந்த இடத்துல தனித்தனியாக இருக்கிறோம். இப்போ எங்களை வந்து ஹெலிகாப்டரில் இறக்கி விட்டு போயிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து எப்படி உயிர் பிழைக்கிறதுங்கிறதா இன்னைக்கு உங்களுக்கு வந்து சொல்ல போகிறோம். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா சில உயிர் பிழைக்கும் சாதனங்கள் இருக்கு. அதை வச்சு எப்படி உயிர் பிழைக்கிறன்றதை நம்ம சொல்ல போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய தீவுல நம்ம வந்து இறக்கி விட்டு போயிருக்காங்க. இப்போ நம்ம வந்து கடற்கரையை நோக்கி நம்ம வந்து போக போகிறோம். ஏன்னா வந்து அங்கே போனால் மனித நடமாட்டம் இருந்ததுன்னா அங்கேருந்து நம்ம உயிர் பிழைக்க முடியும். இப்போ நம்ம வந்து இந்த சைடு தான் நோக்கி போகணும். இப்போதைக்கு இப்போ காடாக இருக்குது, அது காடு உள்ள தான் போக போகிறோம். இப்போ நம்ம இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்னமோ ஒரு சாணம் இருக்குது. இதோட ஈரப்பதத்தை பார்த்தா இது வந்து யானையோட சாணம் மாரி இருக்குது. இதோட ஈரப்பதத்தை பார்க்கும்போது இப்போதான் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் போட்டிருக்கு போல இருக்கு இந்த சாணம். எப்போனா இங்கே தான் எங்கேயாச்சும் யானை கூட்டங்கள் இருக்கும். நம்ம வந்து ஜாக்கிரதையாக போகணும். இது யானை சாணி தான் இது. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மான், அது மாதிரி முயல், அந்த மாதிரி கால் தடங்கள்லாம் நிறைய இருக்குது. இல்லை இங்கே பாருங்க, மான் புழுக்கைகள் வேற கிடக்குது நிறைய. இங்கே பார்த்தாலே தெரியும். இங்கே வந்து புழுக்கைகள் போட்டிருக்கு. அப்போனா இங்கே மான் வந்து மேய்ஞ்சிருக்குது இங்கே இருக்கிற பில்லெல்லாம். அப்போ வந்து சிங்கமும் புலியும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து ஜாக்கிரதையாக தான் போகணும். வேகமாக நம்ம வந்து முன்னேறிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வந்து சூரியன் வந்து மறையறதுக்குள்ள நம்ம வந்து சீக்கிரமாக நம்ம வந்து சதுப்பு நில காடை வந்து கடந்தாகணும். இப்போ நம்ம வந்து வேகமாக முன்னேறினா தான் நம்ம வந்து போக முடியும். ஓ நண்பர்களே, ஒவ்வொரு ஒவ்வொரு மனுஷனோட குப்பையும் நமக்கு இப்போதைக்கு வந்து பொக்கிஷம் மாரி நமக்கு இந்த வாட்டர் பாட்டில் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு வந்து தேவைப்படும் தண்ணி பிடிக்கிறதுக்கு. இதை நான் எடுத்து சேவ் பண்ணிக்கிறேன். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நானும் கேமராமேனும் கொஞ்சம் தூரத்துக்கு நடந்து வந்துட்டு ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக நம்ம வந்து நடந்து வந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து என்னமோ அலைகள் சவுண்டு மாரி நமக்கு கேட்டுக்கிட்டு இருக்குது. ரொம்ப இதாக சவுண்ட் அதிகமாக. இப்போ வந்து நம்ம கடல் பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஓ, இதுக்கு அந்த கடல் இருக்குன்னு நினைக்கிறேன். கடல் நம்ம நெருங்கியாச்சு. வா, சொர்க்கத்துக்கு வந்தாச்சு. எப்படியோ ஒரு வழியா நம்ம ஒரு போட்டை மிஸ் பண்ணிட்டோம். அங்க ஒரு போட்டை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஏன் எடுபட்டு பையில எடுத்துட்டா என்ன எடுத்துட்டு போடா. ஏய் தெரியுதா? அதான் எடுபட்ட நாத்த பயில. அடே இல்லைங்கடா. ஐயோ ஐயோ, அங்க என்னமோ கடல்ல என்னமோ மிதக்குதுங்க.
என்னமோ மிதக்குது.
சொர்க்கம் போட்டை தவற விட்டாச்சு. அடுத்த போட்டு வர வர நம்ம இங்கதான் வெயிட் பண்ண போறோம். அதனால இருட்டத்துக்குள்ள இரவு உணவு ஏதாச்சும் கிடைக்குதா நம்ம வந்து பார்ப்போம். நண்டுலாம் ஓடுது, ஆனா பிடிக்க முடியுமா என்னன்னு தெரியல.
நம்ம அந்த இரவு உணவு நம்ம வந்து தேடிட்டு இப்போ நமக்கு ஒரு சிற்றுண்டி கிடைச்சிருக்கு. இது தலையை மட்டும் கிள்ளிட்டு ஆ அப்புறம் குடல்லாம் நம்ம எடுத்துடலாம். அதே மாதிரி இதோட வாழையும் நம்ம எடுத்துடலாம். தண்ணி இப்போ இதை நம்ம வந்து தண்ணியில அலசிடலாம். அலசிட்டு இதுதான் நம்மளோட காலை சிற்றுண்டி. இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆயிருக்கும் போல இருக்கு இறந்த மீன். இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளோட இது வந்து புரோட்டீன் தான் நம்ம உடம்புக்கு. இன்னும் மேல் மேல் நம்ம வந்து நிறைய தூரம் நம்ம வந்து நடக்க வேண்டியதாக இருக்கு. நம்மளோட பயணத்துக்கு இதுவும் கொஞ்சம் உதவும். இது பார்த்தீங்கன்னா வெள்ளத்தால அடிச்சு இந்த இடம் பழுதாகி இந்த இடம் கைவிடப்பட்ட இடம். இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இப்போதைக்கு வந்து யாருமே இங்கே இருக்க மாட்டாங்க. நடக்கிற ஆள் நடமாட்டமே இல்லாத இடம் இப்போதைக்கு நம்ம இருக்கிற இடம். நம்ம வந்து இன்னும் நம்ம வந்து போயிட்டே இருக்கணும். அப்பதான் நமக்கு வந்து வழி கிடைக்கும். எட்ட தூரத்துல பாருங்க, பாறைகள் நிறைய குமிச்சு போட்டிருக்காங்க. சொர்க்கம் இந்த இடத்த பாருங்க, சுத்தி கடல். நம்ம தீவை வந்து அடைஞ்சாச்சு. இப்ப நம்ம வந்து உயிர் பிழைக்கும் சாதனங்கள் என்னென்ன நம்மகிட்ட இருக்குன்னு பார்த்துடலாம். முதல்ல பாத்தீங்கன்னா முக்கியமா நமக்கு வந்து தண்ணி தான் தேவை. தண்ணி எடுத்துட்டு வந்தேன், ஒரு ஒரு பாட்டில் எடுத்து வந்தேன். அந்த பைலட் பையன் பாதி வழியில பாத்தீங்கன்னா புடுங்கி குடிச்சான். என்னடா பைலட் பையில குடிக்கிறியேன்னு சொன்னதுக்கு பாத்தீங்கன்னா பாதி வழியில இறக்கிட்டு அவன் மட்டும் விட்டுட்டு போயிட்டான். இல்ல இப்ப நான் பாத்தீங்கன்னா அதனாலதான் நம்ம வந்து நடந்து வரோம். அந்த பாருங்க, இவ்வளவு கான் தண்ணி எடுத்துட்டு வந்தேன், இவ்வளவுதான் இருக்குது. இந்த தண்ணி பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போதைக்கு கிடைக்கிறதே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அரிது நமக்கு. ஏன்னா இந்த உப்பு தண்ணியில வந்து உப்பு தண்ணியை குடிச்சா நமக்கு வந்து ஓமா என்னமோ வந்து வாந்திலாம் வந்து நமக்கு வந்து இதாயிடும். அதனால சொல்லிட்டு நம்ம நல்ல தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் நம்ம யூஸ். ஹெலிகாப்டர் போற சவுண்ட் வேற கேட்குது. அவன் எந்த சைடு சுத்திட்டு இருக்கான்னு தெரியல. நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் எடுத்து வந்திருக்கோம். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா தலையில தேய்ச்சி குளிச்சிக்கலாம், வறுக்கலாம், பொறிக்கலாம், இல்ல கிரேவி கிரேவி வச்சு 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 திங்கலாம். அதனால சொல்லிட்டு எடுத்து வந்திருக்கோம். நம்ம எப்போதுமே பாத்தீங்கன்னா நம்ம பையில வந்து முக்கியமா உயிர் காக்கும் பொருள்கள் மட்டும் தான் நம்ம வந்து எடுத்துட்டு வருவோம். அதுலயும் பாத்தீங்கன்னா முக்கியமா வந்து இது இல்லைன்னா நம்ம வந்து வரதே இல்லை. எப்போதுமே பாத்தீங்கன்னா நம்ம பேக்கில் வந்து உயிர் காக்கும் பொருள் அந்த வெங்காயமும் தக்காளியும் இந்த மசாலா பொருட்களும் எப்போதும் நம்ம பேக்கில் இருக்கும். உள்ள நம்ம வந்து வச்சிருக்கோம் மசாலா பொருட்கள்லாம் நம்ம வந்து ஆல்ரெடி வாங்கி வச்சிருக்கோம். அப்புறம் முக்கியமான பொருள் பாத்தீங்கன்னா இதுதான். எங்க போனாலும் நம்ம வந்து கையோட எடுத்துட்டு போயிடுறது. இது இல்லைன்னா எங்கேயும் போறது இல்ல. இந்த பொருள் இல்லைன்னா எங்களுக்கு உயிரே இல்லைன்னு தான் நாங்கெல்லாம் சொல்லுவோம். ஏன்னா இந்த பொருள் தான் உயிர் காக்கும் பொருள். பாத்துங்க, இது ரெண்டு தான் நமக்கு வந்து முக்கியமா தேவைப்படும். அடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டு கரண்டி வச்சிருக்கிறோம், உப்பு, கொஞ்சம் மசாலா பொருட்களும் குழம்பு மிளகாத்தூள்களும் எடுத்து வந்திருக்கிறோம். அடுத்து முக்கியமா பாத்தீங்கன்னா உயிர் பிழைக்கும் சாதனத்திலே முக்கியமானது இதுதான் சொல்லணும். நம்ம எங்க போனாலும் இது வந்து தேவைப்படும். நம்ம தீப்பெட்டி எங்கேயுமே எடுத்துட்டு போக முடியாது. மழையா இது எதுன்னு வந்துச்சுன்னா நனைஞ்சிடும். இதை வச்சுதான் நம்ம வந்து நெருப்பு உருவாக்க போறோம். வா பாருங்க. சரி, நம்ம வந்து இப்ப இரவு உணவு வந்து ரெடி பண்ண போறோம். ஏதாச்சும் வேட்டையாட போறோம். ஏதாச்சும் கிடைக்குதான்னு பாறை இழுக்கலன்னா பாத்தீங்கன்னா நண்டு சின்ன சின்ன நத்தைகள்லாம் இருக்கும். அதை தான் நம்ம வந்து வேட்டையாட போறோம். இப்ப.
எவ்வளவு பெரிய நண்டு இருக்கு பாருங்க, வெள்ளை நண்டு. இதான் நம்ம வந்து பிடிக்க போறோம். இப்ப உள்ள பாத்தீங்கன்னா உள்ள ரெண்டு நண்டு இருக்குது. இடுக்குல பார்த்தாலே தெரியும். அது மேல நத்தையும் இருக்குது நமக்கு. அதையும் நம்ம வந்து பிடிக்க போறோம். இப்ப இதுதான் கடல் நத்தை. இதுதான் அதிக புரோட்டீன் உள்ளது. இதுதான் நம்ம வந்து சாப்பிட போறோம் இன்னைக்கு இரவு உணவா. பாருங்க, இந்த பாறையில எல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கு இடுக்குல. இதா பாருங்க. ஓ, கடல் அலை வேற ஆக்ரோஷமா அடிக்குது வேற. இதுல பாத்தீங்கன்னா நல்லா பயங்கரமா ஒட்டி இருக்கு இந்த பாறையில. எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது வேற. இந்த நத்தைய மண்ணுல புதஞ்சுக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து எடுத்துடலாம். இங்க பாருங்க, வாவ், இந்த இடத்துல அதிகமா இருக்குது நத்தை. தோண்ட தோண்ட வந்துகிட்டே இருக்குது நமக்கு. இருக்கு பாருங்க இந்த இடத்துல சில நத்தைகளுக்கு எடுக்க முடியல வேற, அந்த பாறையோட ஒட்டி இருக்குது. இதை பாருங்க, தண்ணி எல்லாம் ஊத்துது பாருங்க. கீழே பாருங்க, பாறைக்கு கீழே அடியில நிறைய நத்தைகள் இருக்குது. ஓ my God, இங்க ஒரு நண்டு வேற இருக்குது. கையை கடிச்சிச்சு. உள்ள ஒரு நண்டு இருக்குது. நண்டு நம்ம வந்து புடிச்சாச்சு. இந்த நண்டோட கொடுக்க பாருங்க என்ன கலர்ல இருக்குன்னு. இந்த நண்டை இன்னைக்கு நம்ம வந்து சுவைக்க போறோம். இது இந்த நண்டு தான் என்னோட கொடுக்க கடிச்சிடுச்சு வேற. ஆ, இன்னைக்கு வெறித்தனமா இன்னைக்கு சுவைக்க போறோம். நம்ம இரவு உணவு ரெடி பண்ணியாச்சு. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து இரவு உணவுக்கான நத்தையை வேட்டையாடியாச்சு. இப்ப நம்ம வந்து இது சமைக்க ஆரம்பிச்சிடலாம். தீ மூட்டணும். இப்ப சூரியன் வந்து உள்ள வந்து அஸ்தமனம் ஆயிட்டு அதுக்குள்ள நம்ம வந்து தீ மூட்டி ஆகணும். இப்ப இரவு உணவுக்கான நத்தையை ரெடி பண்ணியாச்சு. இதுல பார்த்தோன்னா வந்து புரோட்டீன் எல்லாமே அதிகமா இருக்கும். கால்சியம் சத்து புரோட்டீன்லாம் அதிகம். உப்பு பத்த வச்சுட்டு இதை சமைச்சு சூப்பரா சாப்பிட்டுறலாம். இரவு உணவு ரெடி பண்ணணும். நம்மளோட நத்தையை சமைக்கிறதுக்கு வந்து நீங்க சமைக்க முடியாது. காத்து ரொம்ப அடிக்குது, விறகு நம்மள்ட்ட இல்ல. சீக்கிரமா இருட்டிடும். அலைகள் வேற ரொம்ப அதிகமா ஏறிட்டே இருக்கும். அதனால சொல்லிட்டு நம்ம வந்து அங்க மேட்டு பகுதிக்கு நம்ம போக போறோம். இப்ப அலை வந்து அங்கதான் அதிகமா இருக்கனால வந்து மேல ஏறாது அந்த இடத்துக்கு. அங்க போயிடுவோம் இப்ப நம்ம. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த சங்கெல்லாம் எப்படி நவுறுது பாருங்க. சோகன் தான். ஏ அங்க பாருங்க, அங்க வேற கும்பலா இருக்குது வேற அந்த பொந்துல. இங்க பாருங்க, இது வந்து நத்தை கிடையாது. இந்த நத்தை உள்ள இருக்கிற அந்த இதெல்லாம் சதையெல்லாம் தின்னுட்டு இந்த நண்டு வந்து அது உள்ள குடியேறி இருக்கு. பார்த்தாலே தெரியும். இந்த பாருங்க. வாவ், எப்படி, ஓ my God.
ஓ ஓ தேவர்.
ஒரு வழியா பாத்தீங்கன்னா அடுப்பு ஏற்கனவே இந்த இடத்துல வந்து நிறைய கல்லாம் கிடந்தது. நம்ம வந்து பொறுக்கி எடுத்து இது மாதிரி அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். இப்ப இந்த இடத்துல தான் நம்ம வந்து வச்சு சா இது போறோம், அவிக்க போறோம். நம்ம வந்து அடுப்பு பத்த வச்சிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து புகை வருது. ஓ, பத்திரிச்சு பத்திரிச்சு பத்திரிச்சு. போ, ஒரு வழியாக பத்திரிச்சிங்க. இப்போ நம்ம வந்து வெறுகெல்லாம் உடச்சி சின்ன சின்ன வெறுவெல்லாம் அது மேலே வச்சிடலாம். ஓ my God, ஒரு வழியாக நெருப்பு நைட்டுக்கு வந்து நெருப்பு ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பூச்சி பொட்டுலேருந்து தப்பிக்கணும்னா அந்த நெருப்பு தான் நம்ம வந்து காப்பாற்றணும் நம்மளை. இதுதான் என்னோட நண்பன். எப்போ போனாலும் நமக்கு வந்து தேவைப்படும், எங்கே இருந்தாலும் நமக்கு. உயிரை நம்ம ஒரு நண்டு பிடிச்சோம், அதையும் நம்ம வந்து நெருப்புல போட்டு சுட்டு முதல்ல சாப்பிட்றலாம். நண்டு வந்து இறந்துருச்சு, இருந்தாலும் நம்ம வந்து சுட்டு சாப்பிட்றலாம். நம்ம வந்து நண்டை வந்து உள்ளே சுட்டுக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. அது இந்த நண்டுல பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா புரதம் தான் இருக்குது. உடம்புக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. நம்மளோட சாயந்தர நேரத்து ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. கொட்டுக்கு பாருங்கப்பா. My God, சூடாக இருக்குது வேற. இதுதான் ரிச்சான நண்டு புரோட்டீன். செம்ம டேஸ்டாக இருக்குது. அடுத்து நத்தையும் ரெடி பண்ணிடணும். இது பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஸ்நாக்ஸு. இப்போ இரவு உணவு ரெடி பண்ணணும். அதை வந்து எடுத்துடலாம். நல்லா சூடாயிடுச்சு. Wow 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 wow, amazing. இங்கே பாருங்க, அப்படியே முழுசாக வருது பாருங்க. ஆட்டுக்கறி மாரி இருக்குது பார்க்கறதுக்கு. பா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இதுதான் நம்ம வந்து நம்ம தேடி வந்த அந்த புரோட்டீன், நத்தையில் இருக்கிற புரோட்டீன் இதுதான். இந்த சதை தான் நம்ம வந்து சாப்பிட போகிறோம் இன்றைக்கி சமைச்சு. இந்த இந்த சூப்பர் வர்சஸ் வைல்டு பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஆதரவு தரீங்களோ அதேமாரி தான் அடுத்த பார்ட் டூ நாங்கள் வந்து எடுக்கிறதுக்கு நாங்கள் எடுப்போம். அடுத்த வீடியோ நாங்கள் வந்து கொடுப்போம். நீங்களும் அதில் வந்து நடிக்கணும்னு நினச்சாலும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். எப்போ வேணாலும் நீங்களும் வரலாம். பார்ட் டூ வேணும்னா உங்களோட சப்போர்ட் தான் எங்களுக்கு முக்கியம். அங்கே வச்சு போட்டு மேலே இருக்குது பிச்சு போட்டு அப்படியே போட்டுற வேண்டியதான். ஆக்கு கரை ஓரமாக ஒதுங்கி கிடந்தது, அதை எடுத்து வந்துட்டோம்.
ஒரு வழியாக நம்ம வந்து சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நல்லா வந்து ஏற்கனவே நம்ம வந்து வெந்நீரில் வேக வச்சு தான் நம்ம வந்து அதனால கிருமிகள் இருக்காது. இருந்தாலும் நம்ம பரவாயில்ல, எப்போதும் நம்ம வந்து ஆத்திர அவசரத்துக்கு கையில் வந்து மஞ்சத்தூள் பாக்கெட் எடுத்து வந்துருக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து இந்த கிருமி கிருமிலாம் அதில் உள்ள கிருமிலாம் நமக்கு வந்து சாவும் நல்லா தேய்ச்சிக்கணும். ஒரு வகையான கிருமி நாசினி அதையும் போட்டு நல்லா பிசைஞ்சுப்போம். ஒரு வழியாக நத்தையும் சுத்தம் பண்ணி மஞ்சத்தூளில் போட்டு அலசி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பில் வந்து சட்டியை வச்சாச்சு. நம்ம எடுத்து வந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா நறுக்குன்னு நறுக்கி வச்சாச்சு. எந்த ஒரு இடத்துக்கு போகிறதா இருந்தாலும் எண்ணெய், வெங்காயம், தக்காளி, அடுப்பத்தை வைக்கிறதுக்கு நெருப்பட்டிலாம் பத்திரமா எடுத்துகிட்டு போகணும். உயிர் காக்கும் பொருள் இதெல்லாம். பார்த்தீங்கன்னா இங்கே தான் நம்ம வந்து தங்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இருட்டு இருட்ட ஆரம்பிக்குது. இப்போ தான் நம்ம அதுக்குள்ளே நம்மளோட இரவு உணவை ரெடி பண்ணிட்டு நம்ம வந்து படுக்கிறதுக்கு வந்து இடத்த ரெடி பண்ணணும். இப்போ நெக்ஸ்ட் பார்ட் வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ இந்த வீடியோக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்களா, ஷேர் பண்ணுறீங்களா, அதை பொறுத்து தான் நாங்கள் வந்து நெக்ஸ்ட் பார்ட் போடுவோம். உங்களோட ஆதரவுக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா கிட்ட பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் என்ன கேட்டால் இது போதும் மூஞ்சிக்குன்னு சொல்லி கால் லிட்டர் தூக்கி கொடுத்துருச்சு. அதனால சொல்லிட்டு இருக்கிறத வச்சு நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ இப்போ நீங்கள் காட்டில் மாட்ட போனாலும் இது மாதிரி அஞ்சு ரூபா பாக்கெட் தான் வாங்கிக்கிங்க. அப்போ தான் வந்து தண்ணி உள்ளே போகாது. பாக்கெட் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பேக்கெட்டு. இதில் நம்ம வந்து மசாலா சேர்த்துடலாம். முதல்ல கரம் மசாலா, காரத்தூள் என்ன இருக்குது லைட்டாக சேர்த்துப்போம். நம்ம போட்டுப்போம். வா உங்க நண்பர்களே பாருங்க, நம்மளோட கிரேவி மாரி நம்ம ரெடி பண்ணிட்டு இருந்தோம். பாருங்க எப்படி வந்துச்சு பாருங்க. வா, இன்னும் லைட்டா அப்படியே நல்லா சுண்டி அப்படியே அப்படியே திக்கா அந்த கறி மட்டும் இருக்கிற மாதிரி வரணும். அந்த சாந்தோட இருக்கணும். அப்படியே சாந்து கறி அப்படியே ஒன்னோட ஒன்று ஒட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கணும். நம்மளோட இரவு உணவு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அருமையான வேலையில் இந்த கடற்கரை ஓரையில் அப்படியே இந்த நண்டு, ஐயோ நத்தை கிரேவியை வழிச்சு நக்கையில் அப்படி சொர்க்கம் கண்ணில் நிற்கும். புதுவித முயற்சியா கடற்கரை அலை ஓரத்தில் உட்காந்து சாப்பிட போறோம். நம்ம நைட் எங்க தூங்க போறோம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் பார்த்தாலே தெரியும். நம்மளோட டென்ட்டிங்க தான். முடிச்ச உடனே வண்டி எடுத்து வந்தீங்கன்னா வீட்டுக்கு போலாம். பாத்தீங்கன்னா இவ்வளவு கான் இருக்குது. எனக்கும் என் கேமராமேனுக்கு மட்டும்தான் இது, வேற யாருக்கும் இல்ல. பார்த்தாலும் தெரியுங்க பாருங்க. ஆஹா, நம்ம சட்டி வடிக்கிறதுனா எப்படின்னு கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இப்ப இப்ப தெரியும் இன்னும் கொஞ்ச நேரத்துல.
ம் அடடடடடா, என்ன டேஸ்ட்! இதோட சுவைக்கு பாத்தீங்கன்னா ஈடு இல்லைங்க. அம்மா சூப்பரா இருக்குங்க. அப்பா உணவுனா இந்த மாதிரி சாப்பிடணும் என்ன உணவு. ஆ நாக்குல அப்படி நடனம் ஆடுதுங்க, அப்படி நாக்கலாம். ம் ஆஹா. நண்பர்களே, சுப்பு விசஸ் வைல்டு சீரிஸ் உங்களுக்கு நெக்ஸ்ட் பார்ட் வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க ஷேர் பண்றீங்களோ, சப்போர்ட் பண்றீங்களோ, அடுத்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ சீக்கிரமாவே வரும். இன்னைக்கு நைட்டு பாத்தீங்கன்னா நம்ம வந்து இங்கேயே தான் தங்க போறோம், செட்டு போட்டு. இந்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ வேணும் எவ்வளவு சப்போர்ட் பண்றீங்களோ அதை பொறுத்து தான் அடுத்த வீடியோ நாங்க போடுவோம். உங்களோட சப்போர்ட் தான் எங்களுக்கு முக்கியம். மறக்காம நம்ம சேனல் வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான்வெஜ் ஐட்டம் கவுச்சி நம்ம சமைச்சோம்னா உடனே கழுவிடணும். ஏன்னா இந்த வாசனைக்காக மற்ற விலங்குகள்லாம் நம்மளை தேடி வந்துச்சுன்னு வச்சுங்க, நம்மளை மாமிசமாக்கிட்டு போயிடும்.